அன்புள்ளங்களுக்கு என் வணக்கம். நான் உங்கள் தமிழ் முத்துமணி. இது உங்கள் நித்திலமாலை யூடியூப் சேனல். கவியரசு கண்ணதாசனை பற்றி என்ன சொல்லலாம்? கவியரசு கண்ணதாசனுடைய பாடல்களை விரும்பாதவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா? இல்லை உலகத்தில் தமிழர்கள் இருக்கிறார்களா? இன்றளவும் கம்பனுக்கு பிறகு வைத்து போற்றத்தக்க அளவிலே கண்ணதாசன் இருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. நான் கூட அடிக்கடி மேடைகளிலே சொல்வது உண்டு. பாரதியார் ஒரு பாட்டு சொன்னார், கல்வி சிறந்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் பெருமைகளை சொல்லும்போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னார். கல்வி சிறந்த தமிழ்நாடு. அப்போ கல்வியிலே தமிழ்நாடு சிறந்த நாடுன்னு சொல்லிட்டோமே, அதுக்கு ஏதாவது சான்று கேட்பார்களோ என்று நினைத்து அடுத்தபடி ஒரு சான்று சொன்னார். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னார். ஏன்னா கம்பன் ஒரு பெரிய கல்வியாளன், கம்பனை போல அறிஞர்கள் எல்லாம் பிறந்த தமிழ்நாடு என்பதற்காக சொன்னார். நான் மாற்றி யோசிப்பது உண்டு. பாரதியார் கண்ணதாசனுக்கு முன்பே பிறந்து விட்டார். ஒருவேளை கண்ணதாசனுக்கு பிறகு பாரதியார் பிறந்திருந்தாலோ அல்லது கண்ணதாசன் பாரதிக்கு முன்பு பிறந்திருந்தாலோ அந்த ஒற்றை வரியை மாற்றி இருக்கக்கூடும். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கண்ணதாசன் பிறந்த தமிழ்நாடு என்று சொல்வார் என்று நான் அடிக்கடி மேடைகளில் சொல்வது உண்டு. அந்த அளவுக்கு கம்பனுக்கு பிறகு பாடல் சொற்களை கையாளுவதிலே மிகுந்த வல்லவர். சுப வீரபாண்டியன் என்ற தமிழறிஞர் கூட கண்ணதாசன் இறந்தபோது தான் எழுதியதாக ஒற்றை வரியை சொல்வார். எங்களது இரண்டாவது கம்பனும் இறந்து போனான். கம்பன் முதல் கம்பன் என்றால் கண்ணதாசன் இரண்டாவது கம்பன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய வார்த்தை விளையாட்டுகள் எல்லாமே இருக்கும். ஒரு முறை ஒரு கவிஞரை புகழ்ந்து ஒரு இயக்குனர் ஒரு வரி சொன்னார். ஒரு திரைப்படத்தினுடைய முன்னுரையாக சொன்னார். நான் ஒன்றும் குறை சொல்லவில்லை. இன்றைக்கும் நிறைய கவிஞர்கள் இருக்கிறார்கள். இந்த கவிஞரை அறிமுகம் செய்யும் போது அவர் சொன்னார், சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்த சூத்திரதாரி அப்படின்னார். சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்த சூத்திரதாரினா நிறைய பேச வேண்டிய இடத்துல சுருக்கமாக பேசி உறங்க வைக்கிறது. கவிதையே அதுதான். உரைநடையின் சுருக்கம்தான் கவிதை என்றாலும் நிறைய வர வேண்டிய கவிதையை சுருக்கமாக ஒரு வார்த்தைகளை அடக்கிடுவார் என்று சொல்லி சொன்னார். ஆனால் அடிக்கடி சிந்தித்து பார்த்தது உண்டு, கண்ணதாசன் தானே அதை செய்தார். அவரை போல வாக்கியத்தை சுருக்கி வைக்க முடியவில்லை. ஒரே ஒரு பாட்டை இன்றைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுகிறேன். பாசமலர் என்ற படம். அந்த படத்தை விரும்பாத தமிழர்களே இருக்க மாட்டார்கள். அதை பார்த்து அழாத ஒருவன் கல்லுக்கு சமம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த படத்திலே ஒரு பாட்டு, அந்த மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்ற பாட்டு, அது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே கவர்ந்த பாட்டு. இன்றைக்கு வரைக்கும் அந்த பாட்டை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு பாட்டு வரல. யாராவது கேட்டு உனக்கு பிடிச்ச 10 பாட்டை சொல்லு அப்படின்னா முதல் பாட்டு மலர்ந்து மலராதுன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் 9 பாட்டு வேரியேஷன் வரலாம், வேறுபாடு வரலாம். பிடிச்ச 4 பாட்டு சொல்லுங்க சார் அப்படின்னா முதல் பாட்டு அதுதான். அது மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டு நமக்கு தேவை வேண்டாம் இப்போ. அதில் ஒரு இடம் சொல்கிறேன் நான். அண்ணன் தங்கை பாசத்தை சொல்லக்கூடிய பாட்டு. அந்த அண்ணன் தான் தாயும் தகப்பனுமாக இருந்து இந்த பிள்ளையை வளர்த்தான்.
10 வயசு வித்தியாசம் இருக்கும் ரெண்டு பேருக்கும். அப்போ தன்னுடைய குழந்தையை வளர்ப்பது போல வளர்த்தான்னு அந்த பொண்ணு பாட்டில் பாடுது, தங்கச்சி வந்து அண்ணன் நினச்சி. அந்த பாட்டில் அவ சொல்கிற வரியை பாரு, சிறகில் எனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இதை வந்து பிரித்த கதை சொல்லவா. அது வேற, ஏதோ காலம் பிரிச்சிருச்சு. அந்த எனக்கு என்ன தேவைன்னா, சிறகில் எனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா. இந்த ஒரு வாக்கியம் தான் எழுதியிருக்காரு. அதுக்குள்ள எத்தனை பக்கம் விரிவாக்கம் எழுதணும் தெரியுமா? இதுக்கு பொழிப்புரையோ தெளிவுரையோ அல்லது விரிவுரையோ எழுதுனா பக்கம் பக்கமாக எழுதலாம். அதுக்கு என்ன பொருள்னா, ஒரு தாய் கோழி காக்காயோ அல்லது வேற பருந்து போன்ற பறவைகளோ வந்து தன்னுடைய குஞ்சுகளை வேட்டையாட வரும்போது அந்த குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்கு தன்னுடைய சிறகுகளை விரித்து, இறக்கைகளை விரித்து அதற்குள்ளே குஞ்சுகளை அடக்கி கொண்டு குஞ்சுக்கு ஆபத்து இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். இது யார் செய்வா? தாய் செய்வாள். இப்படி அந்த பறவை செய்வது போல என் தாய் எனக்காகவில்லை, என் அண்ணன் இருந்தான். என் அண்ணன் தாயாக மாறி, தாய் கோழியாக மாறி என்னை ஒரு கோழி குஞ்சாக மாற்றி ஆபத்திலிருந்தெல்லாம் காப்பாற்றி எனக்கு சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல. அவ இப்படி சொல்லும் பொழுது சிறகில் என்னை மூடின்னு சொல்றாரு, அருமை மகள் போலன்னு சொல்றாரு. ரெண்டு முக்கியமான வார்த்தையை விட்டுருக்காரு. கோழி தன் குஞ்சுகளை என்ற சொல்ல வரவே இல்லை, எங்க அண்ணன் என்னை வளர்த்தான்னு சொல்லவும் இல்லை. இத்தனை சொல்ல வேண்டிய விஷயங்களையும் எடுத்து கொண்டு வந்து சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவான்னு சுருக்கமாக சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் எல்லாருக்கும் புரிஞ்சுது, பாட்டை கேட்குற எல்லாரும் அழுதாங்க. அப்படியானால் எல்லாவற்றையும் சுருக்கி ரெண்டு சொல்லுக்குள்ளே அடக்கி விட முடிய வல்லமை கவி கண்ணதாசன் மட்டும்தானே இருந்தது. அவர் தானே கவியரசர். இன்னும் அவரை பற்றி நிறைய செய்திகளை சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.